காஞ்சிபுரத்தில் வீட்டு வாடகையை முறையாக செலுத்தவில்லை என கூறி வீட்டின் உரிமையாளர் மாடிப்படிகளை இடித்ததால் நோயாளி மற்றும் குடும்பத்தினர் வீட்டில் பல மணி நேரம் போராடியதின் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தீ விபத்தால் ஏதோ பாதிக்கப்பட்டு இவர்களை தீயணைப்பு துறையினர் பத்திரமாக மீட்கும் காட்சிகள் அல்ல இவை. வீட்டின் உரிமையாளர் மாடிப்படிகளை இடித்ததால் வெளியேற முடியாமல் தவித்தவர்களை மீட்கும் காட்சிகள்தான் இவை. காஞ்சிபுரம் விளக்கடி கோயில் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் சீனிவாசன். இவர் ஆஃப்செட் நிறுவனம் நடத்தி வரும் நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள வானவில் நகர் பகுதியில் சொந்தமாக வீடு உள்ளது. வீட்டின் மேல் மாடியில் வேணுகோபால் என்பவர் தனது மனைவி லீலா, சகோதரர் பாபு உள்ளிட்டோருடன் வசித்து வருகிறார். வேணுகோபால் பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டு வீட்டிலேயே இருந்து வருகிறார். இந்நிலையில் பாபு முறையாக வாடகை செலுத்தாததால் வீட்டை காலி செய்ய வீட்டின் உரிமையாளர் சீனிவாசன் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே பாபு தனது வழக்கறிஞர் உதவியுடன் வீட்டின் உரிமையாளரிடம் பேசி கால அவகாசம் வாங்கிய நிலையில் கடந்த 6 மாத காலமாக வாடகை செலுத்தாமல் இருந்து வந்ததாக தெரிகிறது. இருப்பினும் பலமுறை கேட்டும் வீட்டை காலி செய்ய மறுத்த நிலையில் கட்டுமான உதவியாளர்கள் 10 பேரின் உதவியுடன் சேர்ந்து வீட்டின் மாடிக்கு செல்லும் படிக்கட்டுகளை இடித்து இணைப்பை துண்டித்துள்ளார் சீனிவாசன். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த குடியிருப்பு வாசிகள் காவல்துறையின் அவசர எண் 100க்கு அழைத்து புகார் தெரிவித்ததன் பேரில் காஞ்சிபுரம் தாலுகா காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் வீட்டில் உள்ள நபர்களை பாதுகாப்பாக அழைத்து வர காஞ்சிபுரம் தீயணைப்பு துறையினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அவர்களை பத்திரமாக வெளியே மீட்டுக் கொண்டு வந்தனர். இதனிடையே வீட்டை விட்டு வெளியேற குடும்பத்தினர் மறுத்து வருவதால் காவல்துறையினரிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளியை கவனிக்க அதிகம் செலவழித்த நிலையில் இதுபோன்ற அராஜக செயலால் தற்போது குடிநீர் கூட குடிக்க இயலாத நிலையில் வீட்டில் முடங்கி கிடப்பதாகவும் பள்ளி செல்லும் மாணவர்கள் கூட பள்ளிக்கு செல்லாமல் காத்து கொண்டிருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர் குடும்பத்தினர்.